அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் ஆர் கௌதம், ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து ஒவ்வொரு ஆஹ், வியாதிகளை பத்தி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த வாரம் நம்ம பார்க்க போறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. So cancer. நான் நிறைய விஷயத்த நான் கேன்சர் பத்தி ஏன் சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா, சில ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்க அப்படின்னா கேன்சருன்றது வந்து ஆஹ் ரொம்ப ஐயோ யாருக்கும் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப பதட்டப்பட்டுருவாங்க, பயந்துருவாங்க. ஏன்னா அது ஒரு ரொம்ப கொடிய நோயா வந்து அது வந்து இருந்துச்சு. யாருக்கு வருதுன்னு தெரியாது, ரொம்ப ரேரா தான் வரும். ஆனா இப்ப இருக்க சுச்சுவேஷன் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்தோட்டி கேன்சருன்றாங்க, திடீர்னு வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃப் திடீர்னு வேலை செய்யறவங்களுக்கு கேன்சருன்றாங்க, ஒரு நார்மலா எந்த ஒரு கெட்ட பழக்கமே இல்லாதவங்களுக்கு கூட கேன்சர் வருது. ஒரு ஸ்மோக்கிங் பண்றாங்களா, ஓகே லங் கேன்சர் வரலாம். ஸோ ட்ரிங்கிங் பண்றாங்களா, ஸ்டொமக் கேன்சர் வரலாம், கோலான் கேன்சர் வரலாம். ஆனா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆஹ் யாருக்கு வருதுன்னே தெரியல. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு ரெகுலரான ஒரு இண்டிவிஜுவல், அவங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கலர் குடிக்கிற ஹேபிட் வந்து இருக்கும். அவங்களுக்கு வந்து அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கு. அவங்களுக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் வந்து அதிக அளவு கிடையாது. ஒரு வாரத்துல ரெண்டு மூணு நாள் எப்ப ரீகர்ஜிடேஷன் இருந்துச்சு அப்படின்னா கலர் குடிப்பாங்க. ஸோ அந்த அந்த பிளா அந்த பிளாவனாய்ட்ஸ் அந்த கலர் வந்து குடிக்கிறதுனால அவங்களுக்கு ஸ்டொமக் கேன்சர் வந்துருச்சு. ஸ்டொமக் கேன்சர் வந்து அது பேன்க்ரியாஸுக்கும் லங்ஸுக்கும் ஸ்ப்ரெட் ஆயிருச்சு வித்தின் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் ஹேபிட்ல. ஆனா இதுக்கே டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிருக்கு. ஆனா ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறக்கும் போதே இப்ப கேன்சர்ன்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து வேலை செய்யற இண்டிவிஜுவல்ஸ் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டீ காஃபி பால் எடுக்கிற பழக்கமே இருக்காது, ஈவன் நான்வெஜ் ஃபுட் எடுக்கிற பழக்கமும் இருக்காது. ஆனா வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குன்றாங்க. அப்போ இந்த கேன்சர்ன்றது ஏன் வருது, எப்படி வருதுன்றது வந்து நிறைய நேரத்துல நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நமக்கு தெரியறதில்லை. பட் இதை வந்து நம்ம வர விடாம தவிர்க்கிறதுக்கான சில வழிமுறைகளை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா ஒரு உணவுன்றது வந்து அந்த உணவு தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி அப்படின்றத வந்து நான் ரெகுலரா எப்போதுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது. ஏன் அப்படின்னா எப்ப வந்து அந்த ஃபுட்டை வந்து நம்ம வந்து ரெகுலரா சரியான முறையில எடுக்கிறோமோ அந்த வந்து நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து வியாதி வராம நம்மள பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அப்போ ஒரு உணவை சரியா தேர்ந்தெடுக்கிறது முக்கியம், அந்த உணவை சரியா குக் பண்றது ரொம்ப முக்கியம். அப்போ தேர்ந்தெடுத்தல், சமைத்தல் முறை ரெண்டுமே சரியா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு ட்ரபிள் இல்லாம நம்மளால பாதுகாத்துக்க முடியும். ஆம் ஆமாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாங்க படிக்கிறோம், எங்களோட பேத்தாலஜி புக்கா இருக்கட்டும், பிசியாலஜி புக்கா இருக்கட்டும், நாங்க வந்து ஒரு டிசீஸை பத்தி படிக்கும்போது எங்களுக்கு அந்த டிசீஸோட சிம்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்து சிம்டம் பதினஞ்சு சிம்டம் இருக்கும். ஆனா இதுவே ஒரு பேஷண்ட் எங்க கிட்ட வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பத்து சிம்டம்ல ரெண்டு சிம்டம் வந்து அதுல இருக்கிறதா இருக்கும். இன்னும் அஞ்சு சிம்டம் அவங்க சொல்ற ஏழு சிம்டம் வந்து இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கும். அப்போ ஒரு அன்னோன் ரீசனா இருக்கு, இது வந்து இவங்களுக்கு வருமா அப்படின்றது தெரியாம இருக்கு. ஏன்னா ஆஹ் ஒரு ரெகுலர் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல், எந்த ஒரு கெட்ட பழக்கமே இல்லாத ஒருத்தருக்கு வந்து ஒரு வியாதி இப்படி வருது அப்படின்னா அப்போ சரியான முறையில நம்ம சாப்பிடுற உணவை எடுக்கலன்றது தானே நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ ஒரு ஃபுட் எடுத்தோம்னா when to eat, where to eat, how to eat. அப்போ இந்த மூணு விஷயத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்போ ஒருத்தவங்களுக்கு கேன்சர் வராம பாதுகாத்துக்கிறதுக்கும் கேன்சர் வந்தோட்டி என்ன பண்றது அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் முதல் விஷயம் வந்து இப்போ ஒரு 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 இது எடுத்தீங்க, ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டீங்க, அந்த ரிப்போர்ட்ல வந்து இப்ப கேன்சர்ன்றது வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பயப்படக்கூடாது. It's nothing. இது வந்து ஈஸியா வந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஈஸி ரெக்கவரி எப்படி அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பயப்படாம இருந்தோம்னாலே அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து பாதி வெளியே வந்துடலாம். ஏன் அப்படின்னா நீங்க எடுத்தனாலே இன்னைக்கு தெரிஞ்சிச்சு, இதுவே எடுக்கலன்னு தெரிஞ்சிருக்காது. அப்ப அதிகப்படியா அந்த இடத்துல என்ன சிம்டம் இருக்கும் அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப லேசினஸா இருப்பாங்க. லேசினஸா இப்ப நிறைய பேர் தான் இருக்காங்க. ரெண்டாவது வெயிட் லாஸ் ஆவாங்க, இது நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். மூணாவது அவங்களோட ஃபுட் இன்டேக் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அப்போ ஃபுட் இன்டேக் வந்து புவரா இருந்துச்சு அப்படின்னா ஏன் புவரா இருக்கு? அப்போ புவரா இருந்து நம்ம வந்து சாப்பிட முடியாம இருக்கும்போது வேண்டாம், அப்ப நம்ம சாப்பிடாம இருக்கும். ரெண்டாவது அப்போ லாங் ரன்ல சாப்பிடாம இருக்காங்க. இப்போ ஒரு நாள் சாப்பிட முடியாம இருக்கிறதோ ரெண்டு நாள் சாப்பிட முடியாம இருக்கிறதோ கிடையாது. அப்போ லாங் ரன்ல ரெகுலரா சாப்பிட முடியாம இருக்கிறவங்க. சோ அஞ்சாவது யார் யாரெல்லாம் வந்து ஒரு ஃபுட்டை வந்து என்ன பண்றது, காலையில டோட்டலா வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை தவிர்க்கிறாங்களோ, ஒரு ten o'clock eleven o'clock சாப்பிட்றவங்க இருக்கட்டும்னா ஸோ அவங்களுக்கும் இந்த ஒரு தொந்தரவு வந்து அதிகமா இருக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம ஸோ டோட்டலா நம்மளோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்றோம். இப்போ அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம சேஞ்ச் பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா டெய்லி ஆர்வன் கிளாக் தியரியை நம்ம ஃபாலோ பண்றோம். அப்போ எந்த நேரத்துல சாப்பிடணும் அப்படின்னு இப்போ on time morning seven to nine வந்து ஸ்டொமக்கோட டைம். இப்போ செவன் டு நைனுங்கும் போது பேசிக்கா அந்த டயத்துல வந்து நம்ம ஃபுட்டு வந்து எடுத்துடணும். அந்த ஃபுட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த காலத்துல சொன்ன மாதிரி ஸோ காலை உணவு வந்து ராஜாவாட்ட நம்ம சாப்பிடணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நம்ம மார்னிங் ஃபுட்டு அந்த அளவு அதிகமா சாப்பிட்டாதான் ஹெவி ஒர்க். ஏன்னா நெக்ஸ்ட் எயிட் ஹவர்ஸ் வந்து நம்ம ஒர்க் பண்ண போறோம். அப்ப அந்த நெக்ஸ்ட் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணும்போது அந்த லாங் ரன்ல நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த எனர்ஜியை வந்து நம்ம உடம்பு வந்து கொடுத்துட்டே இருக்கும். பட் இதுவே வந்து இப்ப இருக்க சினாரியோலாம் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எல்லாத்தோட ஒர்க்கிங் நேச்சருமே வந்து சிட்டிங் ஜாபா இருக்கு. இப்ப இந்த சிட்டிங் ஜாப்ல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட உடல் உழைப்பு ரொம்ப லேக் ஆகுது. அப்போ உடல் உழைப்பு லேக் ஆகும்போது சாப்பிட்ற ஃபுட்டு வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து நைன்டி நைன் பர்சன்ட் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகணும். இப்ப அது ஆகாம போகும்போது அதுக்கு முக்கிய காரணமா இப்ப என்ன இருக்கு அப்படின்னா நம்மளோட ஒர்க் நேச்சர். ஏன் அப்படின்னா நம்மளும் வேலை செய்யறதுல நம்மளோட உடம்பு வேலை செய்யறது இல்லை. இப்ப நம்ம வேலை செய்யல அப்படின்னா நம்மளோட உள்ளுறுப்புகள் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்யாது. ஏன் அப்படின்னா பிரெயின் செல்ஸ் வந்து என்ன பண்ணும்னா, நம்ம என்ன வேலை இப்ப நம்ம செஞ்சு, இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா என் பிரெயின் வந்து எனக்கு பேச சொல்லி கேமராவை தான் பார்க்க சொல்லி சிக்னல் கொடுக்கும். அப்போ இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல வந்து எதுனா இப்ப நான் வாயில பேசுறேன், அப்ப அதோட வைப்ரேஷன் வெறும் வயிறு வரைக்கும் இருக்கும். ஆனா இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு மம்முட்டியை பிடிச்சி வேலை செய்யறோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா பிரெயின் வந்து மம்முட்டியை கரெக்டா பிடிக்க சொல்லும், கண் பார்வை கரெக்டா அங்க வெட்டணும்ன்றது ஒரு இது இருக்கும், மூணாவது கை அசைவுகள் இருக்கும், நாலாவது காலோட பொசிஷன் இருக்கும், அஞ்சாவது பாடியோட மூவ்மெண்ட்ல கீழே குனிஞ்சு அந்த வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ அட் அ டயத்துல அஞ்சு இடத்துல வந்து ஒரு வேலை நடக்குது. அப்போ இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அதோட ஃபங்க்ஷன்ல இருக்கும். அப்போ அந்த டைம்ல அவங்க எடுத்த ஃபுட்டு வந்து அவங்களுக்கு வந்து டோட்டலா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. எந்த ஒரு வியாதியுமே பெரிய லெவல்ல வராம பாதுகாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோன்னே தெரியல. நம்ம என்ன பண்றோம், டக்குன்னு வந்து ஒரு ஒரு வேலை செய்யறோம், ஒரு மந்த்லி சேலரி வருது, ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு சேலரியை ஒதுக்குற மாதிரி இருக்கு. இதுல இருந்து நம்ம ரிலீவ் ஆகி வெளியே வரோம். அப்போ food, timing, how to cook, இது மூணு. இப்போ ஃபுட்டு என்னென்ன ஃபுட் எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல கேன்சர் அப்போ நிறைய செல்ஸ் வந்து டெத் ஆகிட்டே இருக்கும், நிறைய செல் வந்து செத்துக்கிட்டே இருக்கும், எண்ணிக்கை அளவெடுத்த எண்ணிக்கையில இறந்துகிட்டே இருக்கும். அது இறந்து அந்த வேஸ்ட் செல்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா டாக்ஸினா கன்வெர்ட் ஆகி ஒரு கேன்சர் செல்லா வந்து ஒவ்வொரு இடத்துல கட்டி கட்டி கட்டியா ஃபார்ம் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டொமக் கேன்சர் அப்படின்னா ஸ்டொமக்ல ஒரு லேயர்ல வந்து நல்ல பெரிய கட்டியா ஃபார்ம் ஆகி இருக்கும். ஸோ இது வந்து சில நேரத்துல பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும், சில நேரத்துல பெயின் இல்லாம இருக்கும். நாளடைவில் அந்த கட்டி வந்து பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகி வரக்கூடிய சூழல். இப்போ இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கட்டி வந்து பெருசாகும். இப்போ இந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகி கட்டி பெருசாயிட்டே போகும்போது நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். வெதர் இந்த மாதிரி கட்டி பெருசாகும் போது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த சாப்பிட முடியாத தன்மை, வெயிட் குறையிறது, தென் வந்து ஸ்கின்ல சில நேரத்துல அலர்ஜி வர மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து நோட்டீஸ் பண்றோம். இப்போ இந்த விஷயங்கள் நம்ம நோட்டீஸ் பண்ணும்போது நம்ம இதான் நம்மளோட சுதாரிக்கக்கூடிய பீரியட். இப்போ இந்த டயத்துல வந்து நம்ம ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட் வந்து அதிகமாக எடுக்கணும். இப்போ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட் அப்படின்னா இந்த ஃபுட்டு வந்து ஆல்கலின் பிஹெச் இதுல இருக்கணும். அப்போ அந்த ஃபுட்டோட தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா அசிடிக் நேச்சர்ல இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஃப்ரூட் எடுக்கலாம், என்ன வெஜிடபிள் எடுக்கலாம். அப்போ ஒரு ஃபுட்டை குக் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபுட்டோட நேச்சர் டெஸ்ட்ராய் ஆயிடும். அப்போ அது அசிடிக் நேச்சர்ல மாறிடும். அப்போ சமைக்காத இயற்கை உணவா பார்த்து எடுத்துக்கணும். அதுல பழங்கள், காய்கறிகள், சூரியனால் சுடப்பட்ட உணவுகள், இதுதான் நம்ம எடுக்கணும். அந்த பழத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃப்ரூட்ல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கேன்சருக்கு யாரு எது பெஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு பார்த்தோம்னா கிரேப்ஸ். ஸோ அந்த திராட்சை, கருப்பு பன்னீர் திராட்சை. இந்த கருப்பு பன்னீர் திராட்சை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா எடுத்து கம்ப்ளீட்டா சுடுதண்ணியில உப்பு போட்டு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு, அழுத்தாம மைல்டா வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு தென் அந்த கருப்பு பன்னீர் திராட்சையை எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதை எடுக்கும்போது விதைய துப்பக்கூடாது, விதையை தான் கம்பல்சரி மென்று சாப்பிடணும். அந்த பழத்துல இருக்கக்கூடிய தன்மையும் அந்த விதையில இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் பவுடரும் இது ரெண்டும் தான் பைண்ட் ஆகி நம்மளுக்கு கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகாம பாத்துக்கும். இது சிங்கிள் டேல நடக்காது. நம்ம ரெகுலரா எடுக்கிற மெடிசன்ஸ் போட்டோட்டியுமே எப்படி வலி குறையுது அந்த மாதிரி அந்த மாதிரி நடக்காது. டுவெண்ட்டி ஒன் டேஸ் அந்த ஃபுட்டை வந்து நீங்க ரெகுலர் பண்ணணும். இப்போ டுவெண்ட்டி ஒன் டேஸ் இப்போ ரெகுலரா கிரேப் சாப்பிட்டீங்கன்னா என்னன்னா கேன்சரை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய தைரோசின் கைனேஸ் வந்து என்ன ஆகும்னா அது கேன்சரை ஸ்ப்ரெட் பண்ண விடாம பாத்துக்கும். இந்த தைரோசின் கைனேஸ் வந்து எப்போ கேன்சரை ஸ்ப்ரெட் பண்ணாம பாதுகாக்குதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா பாடியில கேன்சர் இன்ஹிபிட்டார் நடந்து கேன்சர் வராம தவிர்த்துரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பைனாப்பிள். ஸோ இந்த பைனாப்பிள் வந்து ரெண்டாவது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி. ஏன் அப்படின்னா இந்த கேன்சர் செல் பரவும் போது சில நேரத்துல போன்ஸ்ல, ஏன்னா போன் தான் அசோசியேட்டட்ல இருக்கிறதா மசில் தென் ஆர்கன்ஸ்லாம். இப்போ இந்த போன்ல என்ன நடக்கும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த கேன்சர் செல் போய் படிஞ்சு டிஸ்டர்ப் பண்றத இந்த பைனாப்பிள் வந்து டோட்டலா ரெடியூஸ் பண்ணிடும். அப்போ இது போய் அந்த இடத்துல படிய முடியாது, ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மைனால. மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ். ஸோ முட்டைக்கோஸ் வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா முட்டைக்கோஸ் வந்து நல்லா சின்ன சின்னதா நறுக்கி தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு மஞ்சள், இஞ்சி, பூண்டு இது மூணு மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த வாட்டரை இன்டேக்ல எடுத்துட்டு முடிஞ்சா அந்த முட்டைக்கோஸை மென்னு சாப்பிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கேன்சர் செல்ஸோட ஸ்ப்ரெட் வந்து கம்மியாயிடும். நாலாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்ம எடுத்துக்கூடிய முறை தான் வந்து ப்ரக்கோலி. ஸோ இந்த ப்ரக்கோலியில வந்து சல்ஃபர் இருக்கு. இந்த சல்ஃபர் என்ன பண்ணும் அப்படின்னா கேன்சர் மெயின் வந்து கோலான் கேன்சரை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதுல இருக்கக்கூடிய anti oxidant rich property colon cancer வெளி எலிமினேட் ஆகுறது மட்டும் இல்லாம கோலான் கேன்சர் வராம பாதுகாக்கவும் செய்யும். ஸோ இது வந்து டயட் ரிலேட்டட். இப்போ ரெண்டாவதா என்ன பண்ணலாம் அப்படின்னா மட் அப்ளிகேஷன். ஏன்னா கேன்சர் செல் ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக பாடியில அசிடிக் நேச்சர் அதிகமாயிட்டே இருக்கும். இப்போ இந்த அசிடிக் நேச்சரை கம்மி பண்றதுக்காக மட்டும்தான் நம்ம மட் அப்ளிகேஷன் போறோம். இப்போ இந்த மட்ல இருக்கக்கூடிய மினரல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா பாடியில இருக்கக்கூடிய அந்த அசிடிக் நேச்சரை கம்மி பண்ணி ஆல்கலி நேச்சரை மெயின்டைன் பண்ணும். ஏன்னா மட்ல வந்து மினரல்ஸ் ஆகிய sulphur, then calcium, potassium, magnesium இதெல்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா பூமியில இருந்து அந்த மினரலை வந்து கிரவுண்ட்ல இருந்து எடுத்து கொண்டு வந்துதான் ஒரு கரையான் புத்து கட்டும். இந்த பூமி ஃபுல்லாவுமே இந்த எர்த் எலமெண்ட் எல்லாமே மினரல்ஸ் அதிகமா இருக்கக்கூடியது, அயன் அதிகமா இருக்கக்கூடியது. இப்போ இந்த மட் அப்ளிகேஷன் நம்ம போடும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா ஹீட் மூலியமா இன்டர்னல் ஆர்கன்ல இருக்கக்கூடிய சூடு வெளியே வந்து உள்ளுறுப்புகள் வந்து ஆல்கலின் நேச்சர்ல மெயின்டைன் ஆகும். ஸோ இது ரெண்டையும் நம்ம கேன்சருக்கு மெயின் ப்ரிஃபரன்ஸ் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ ரெகுலரா இந்த நாலு ஃபுட்டை நம்மளோட உணவுல எடுத்துட்டு அதோட சேர்த்து நம்ம இந்த மட் ட்ரீட்மெண்ட் நம்ம போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கேன்சர் வராமே பாதுகாத்துக்க முடியும். வந்த கேன்சர் வந்து ஸ்லோவா ரெக்கவரி ஆகி தென் வந்து அவங்களுக்கு வந்து கேன்சர் வராத சூழ்நிலையை உண்டாக்கி கொடுத்துரும். ஸோ எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஃபுட்டை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. ஏன்னா டயட் நினைச்சு நீங்க பயப்படக்கூடாது. ஒரு ஃபுட்டை டேஸ்டியா சமைக்கிறது மட்டும்தான் நம்மளோட ஒரு பிரச்சனையே தவிர அதை எடுத்துக்கிறதுல வந்து நம்மளுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரெகுலரா நீங்க இந்த ஃபுட்டை எடுத்துக்குவீங்க. இனிமேட்டு கேன்சரோட டெத் ரேட் வந்து கம்மியாயிட்டே வரணும். கேன்சர்ல இருக்கிறவங்க முடிஞ்ச அளவு சர்ஜரி இல்லாம ஃபுட்டை ரெகுலரா ஃபாலோ பண்ணி ரெக்கவரி ஆகணும். இது மட்டும் இல்லாம ரெகுலர் இதை பார்க்கக்கூடிய பப்ளிக் வந்து இந்த மாதிரி ஃபுட்டை வந்து ரெகுலரா எடுத்துக்கோங்க. நன்றி.